அரியா சனம் உனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே, தாய் தமிழை வணங்கி. Hello everyone, I'm advocate Franklin Joshua. என்ன சார் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்டித் தேர்வு மாணவர்களின் சார்பாக டிஎன்பிசியிடம் சில கோரிக்கைகள். சார், குரூப் 4 எக்ஸாமுன்னு ஒன்று நடந்துச்சு சார். சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துருக்கேன் சார். இப்போ நான் ஒரு லா கிராஜுவேட் சார். நான் கோர்ட்டில் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு அட்வொகேட் சார். எனக்கும் டிஎன்பிசிக்கும் என்ன சார் ரிலேஷன்? அப்போ குரூப் 4 இஷ்யூ ஏதோ போகுது சார், அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார் அப்படின்ட்டீங்கல்ல. அப்போ நமக்கும் அந்த என்ன சார் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், சரிங்களா, ஏபிபி என்று சொல்லக்கூடிய assistant public prosecutor exam TNPSC தான் நடத்துகிறாங்க. சிவில் ஜட்ஜ் அதுவும் TNPSC தான் நடத்துகிறாங்க. சரி சார், இந்த இஷ்யூஸ்க்கும் இந்த தமிழ் இங்கிலீஷு அதுக்கும் எனக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்னா, நம்ம ஓவராலாக வந்து இப்போ ஒரு ரொம்ப ஓவர் ஸ்பீடாக பார்க்க போகிறோம், என்னென்ன ஒரு சின்ன சின்ன டிமாண்ட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இந்த கோரிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசுக்கு எதிராக இது பண்ணுறோம் அப்படின்றது தான் நிச்சயமாக கிடையாது. சரி சார், நம்மளோட ஒரு டெவலப்மெண்ட்டு இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இதை பண்ணுறோமா சார் அப்படின்னாலும் கிடையாது. அப்போ இது ப்ரொட்டஸ்ட்டும் கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது, கம்பல் பண்ணி யாருக்கிட்டேயோ ஒரு சைன் வாங்குற ஒரு இயக்கமும் கிடையாது. என்ன சார் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் போட்டித் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் கட்டாயமாக ஃப்யூச்சரில் நான் எழுதுவேன் சார், எனக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் பற்றி அவேர்னஸ் இருக்குது சார், ஒரு வெறும் போட்டித் தேர்வு மாணவர்களிடம் மட்டுமே ஒரு கையெழுத்து இயக்கமாக இதை வாங்குகிறோம். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே TAF அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஏன் சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எழுதுறீங்க, சிவில் ஜட்ஜி எழுதுறீங்க, 3 வருஷம் ப்ராக்டிஸ் இப்போ இந்த இயர் எடுத்துன்னு வந்திருந்தாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் 3 இயர்ஸ் கழிச்சு இப்போ லா காலேஜ் படிச்சிருக்கீங்க, ஒரு 4th year படிக்கிறீங்க, 5th year முடிச்சுட்டு 3 வருஷம் ப்ராக்டிஸ் வேணும். அந்த 3 வருஷம் ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் நீங்கள் எழுதும் போது நல்ல நாலேஜுங்க உங்களுக்கு. இப்போ கோர்ட்லேயே நம்ம சீனியர்ஸ் நிறைய பேர் பார்ப்போம்ல, செக்ஷன் புட்டு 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 வைப்பாங்க, பக்கா நாலேஜ் இருக்கும். ஆனால் ஒரு சில கிளியர் ஆகியிருக்க மாட்டாங்க. என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் இங்கிலீஷ் அந்த கரெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது கட்டாயமாக அழகாக ஆ இ உ அப்படின்னு எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? ஆனால் இங்கிலீஷ் அப்படின்னு பார்க்கும்போது ஜாயின் லெட்டர்ஸ், இது தமிழ் மாதிரி தனித்தனியாக எழுதணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப ஈஸிலியாக நம்ம ரைட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போது மார்க் அந்த வே ஆஃப் மெத்தட், இப்போ 3 மணி நேரம் என்னால் ஒரு குறிப்பிட்ட பக்கம் ஒரு 40 பக்கம் நான் எழுதுறேன் இங்கிலீஷில் அப்படின்னா, தமிழில் கட்டாயமாக 35 பக்கம் தான் எழுத முடியும். அப்போ அந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸ் மெத்தட் ஆகுது இல்லை. அதே மாதிரியே வந்து இப்போ குரூப் 4 எக்ஸாம் இஷ்யூ இருந்ததுங்களா, இப்போ குரூப் 2ல் வந்து 100 தமிழ் வரும், 100 கொஷின் இங்கிலீஷ் வரும். அப்போ அப்படி பார்க்கும்போது கட் ஆஃப் 150 வருது அப்படின்னா இங்கிலீஷில் ஆர்டிக்கல் வவுல்ஸ் நார்மலாக கேட்குறாங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு 80லேருந்து 90 வரைக்கும் எடுத்துடலாம். ஆனால் தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு மெயின் சோர்சஸ் எதுவும் எடுக்க முடியாது. ஏன்னா தாய் தமிழை மாதிரி ஒரு தமிழ் எப்படியா இலக்கண இலக்கியம் நம்மக்கிட்ட இல்லாதாங்க. நார்மலாக இருக்கிற ஒரு 26 லெட்டருக்கும் 247 லெட்டருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆமாம் தானேங்க. அப்போது தமிழ் வழியில் நம்ம படிக்கிறோம், தமிழ்நாட்டில் இது நடக்கிற வேலை அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும். அப்போ நான் ஏபிபி எழுதுகிறேன் சார், மெயின்ஸில் எனக்கு நான் தமிழில் எழுதுகிறேன் மார்க் கம்மியாகுது. சிவில் ஜட்ஜ் நான் எழுதுனேன் சார், எனக்கு மெயின்ஸில் நான் தமிழில் எழுதுனதுனால மார்க் கம்மியாயிடுச்சு சார். அது போல் இஷ்யூஸ் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற அவேர்னஸ் இப்போவே இருக்கணும். என்ன சார் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு அழகாக பார்த்துடலாம், ஒரு ஓவர் வியூவாக. கடந்த 12, அதாவது இந்த மாதம் 12ஆம் தேதி நடந்துச்சு இல்லைங்களா, இன்றைக்கி வந்து அதோட ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் குறித்த எப்படி சார் அந்த எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக தேர்வர்கள்கிட்ட அறியப்படணும். அப்போ இந்த TNPSC கிட்ட என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறோம், எதுக்கு இந்த 1 லட்சம் கையெழுத்துக்கள்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்ன தம்ப்நெயில் இது பார்த்துருவோம். அப்போ 1 லட்சம் பேரிடம் மாபெரும் கையெழுத்து இயக்கம். இந்த கையெழுத்து இயக்கம் எதுக்கு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த ஃபாலோயிங் டிமாண்ட்ஸ் எல்லாமே. சரிங்களா? குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சுங்க, ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுங்க. சோஷியல் மீடியா நீங்கள் மீம்ஸாக பார்த்துருப்பீங்க, நிச்சயமாக உங்கள் கவனத்துக்கு வராமல் இருக்காது. ஏன்னா எல்லா சோஷியல் மீடியாலையும் இந்த குரூப் 4 பற்றி பேசாத ஆளே கிடையாது. அப்போ உங்கள் கவனத்துக்கு வந்திருக்குமா? அப்போ கொஷின் பேப்பர் இப்போ விட்டுருக்காங்க, ஆன்சர் கீயாவது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சும்மா ஒரு இப்படி தான் இருக்குன்றது நீங்கள் ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்போ இந்த குரூப் 4 அப்படின்னு சொல்லும் போது நார்மலாக சார் SSLC standard sir. இப்போ குரூப் 1 அப்படின்னு சொன்னீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட். அப்போ டிகிரி ஸ்டாண்டர்டைஸாக இருக்கும்போது ஒரு 10th குவாலிஃபிகேஷனில் இருக்கிற எக்ஸாம் நல்லா ஸ்டாண்டர்டைஸாக கேட்க தேவையில்லைல்ல. அந்த மாதிரி ஒரு சில கோரிக்கைக்கு தான் குரூப் 4, 2, 1 போன்ற தேர்வுகளுக்கு பணி மற்றும் கல்வி தகுதிகளின் அடிப்படையில் வினாத்தாள் மற்றும் பாடத்திட்டம் அமைய வேண்டும். சரிங்களா? இப்போ நம்ம அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இதுக்கு முன்னாடி வரைக்குமே வெறும் 100 கொஸ்டின் எழுதியிருப்போம். இப்போ GS 100 question எடுத்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் படித்து பார்த்தா தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, இப்போ தமிழ் கொஸ்டின் தப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா கொஸ்டின் பேப்பர்லுமே வந்து TNPSC வந்து சூப்பராக ப்ராப்பராக ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன சார் அப்படின்னா ஆங்கில வடிவே இறுதியானது. அப்போ இங்கிலீஷில் கரெக்டாக நைட்வுட் பட்டம் அப்படின்னு ரவீந்திரநாத் துறந்தார் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு கொடுத்துட்டு தமிழில் சர் பட்டத்தை துறந்தார் அப்படின்னா, சர் அப்படின்னா நம்ம வேற தானே, சர் CV Raman ஒரு மதிப்புமிக்க ஒரு பேர் அடைமொழி மாதிரி போட்டுப்பாங்களே, கன்ஃபியூஸ் ஆக சான்சஸ் இருக்கும். அப்போ நம்ம டைம் டியூரேஷன் சுத்தமாக பத்தாது. சரிங்களா? அப்போ ஒரு என்ன குவாலிஃபிகேஷன் அந்த எக்ஸாமுக்கு அதுக்கான ஒரு GS கொடுக்கணும், ஒரு ஸ்டாண்டர்ட் அளவில் கொடுக்கணும். அப்போ டிகிரி பேசிஸ் அப்படின்னா ஈஸியாக இருக்கணும், SSLC பேசிஸ்னால் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி மாடரேட்டாக இருக்கும். சரிங்களா? தமிழ் மற்றும் ஆங்கில மொழித்தாள் சமமாக இல்லாத பட்சத்தில் நார்மலைசேஷன். இந்த நார்மலைசேஷன் அப்படின்ற வார்த்தை என்ன சார் அப்படின்னா, இப்போ SSC RRBலாம் இருக்கோங்க, என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட் நடக்கும், ஒரு 10 நாள் 20 நாள் 30 நாள் நடக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் வேற வேற செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது எவ்வளோ காமனாக நியூட்ரலைஸ் பண்ண முடியுதோ அந்த மார்க் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு நார்மலைசேஷன் ஸ்கோர் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு செட்டு இருக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு செட்டில் ஒருத்தர் 30 மார்க் எடுக்கிறார், இன்னொருத்தர் 35 மார்க் எடுக்கிறார், இன்னொருத்தர் 40 மார்க் எடுக்கிறார். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஆவரேஜாக ஒரு மார்க் யூட்டிலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா இவருக்கு 5 மார்க் கொஞ்சம் கூட வரும், இவருக்கு 5 மார்க் மைனஸ் ஆகும். சரிங்களா? இந்த நார்மலைசேஷன் அப்படின்றது வந்து எதுக்காக இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆடாக இருக்கும் கொஷின். இன்னொரு செட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஷின்ஸ்லாம். அப்போ இதில் வர கட் ஆஃபும் இதில் வர கட் ஆஃபும் ஒன்றா வச்சு அது கரெக்டாக இருக்காது இல்லைங்களா? அதனால தான் எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் ஷிஃப்ட் பேசஸில் நடக்கிற எல்லா எக்ஸாமுங்களையுமே இந்த நார்மலைசேஷன் ஸ்கோரை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தமிழும் இங்கிலீஷை பார்க்கும்போது இது சும்மா இட்டு வாசு பட் அது அதை கொடுத்துட்டு ஆர்டிக்கல் வவல்ஸ் கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட போர்ஷன்ஸ் மட்டும் கொடுத்துட்டு ஈஸியாக ஒரு 2 மாதத்தில் ரிவிஷன் பண்ணால் 80 மார்க் எடுத்துடலாம், 90 மார்க் எடுத்துடலாம் அப்படின்னு இங்கிலீஷை வச்சுட்டு தமிழை மட்டுமே வந்து இந்த ஓலை சுவடிகள் எல்லாமே out of sources, new syllabus, old syllabus, இது எல்லாம் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அது ஒரு சமூக நீதி, ஒரு நடுநிலையான தன்மையாக இருக்காது இல்லைங்களா? அதனால தான் வந்து இந்த கோரிக்கைகளை நம்ம வைக்கிறோம். சரிங்களா? அப்போ தமிழ் மற்றும் ஆங்கில மொழித்தாள் சமமாக இல்லாத பட்சம் நார்மலைசேஷன் பண்ணுங்க, அல்லது இது போன்ற தேர்வுகளில் பொது அறிவை மட்டும் வைத்து முடிவுகள் தீர்மானிக்கப்பட வேண்டும். சார் இப்போ பிரச்சனையே அதான் சார். இப்போ நம்ம லாஸ்ட் இயர்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லா கிராஜுவேட்ஸ்க்கு இந்த technical service interview post, நான் இன்டர்வியூ போஸ்ட், டெக்னிக்கல் சர்வீஸ்லேயே வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் CTSC அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி இயர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லா கிராஜுவேட்ஸ்க்கு வச்சுருப்பாங்க. இதில் எப்படி இருக்கும்னா 100 கொஷின்ஸ் வந்து லால இருக்கும், பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் ஒரு 25 வந்து மேத்தமேட்டிக்ஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். இப்போ இதில் நமக்கு ஈஸியாக கஷ்டமாக கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது அப்படின்னா ஜிஎஸ் பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி இதை லா கிராஜுவேட்ஸாக நம்ம லா நமக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு லா எழுதுறோம், நமக்கு பிரச்சனையே இருக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் இருக்கும்போது பிரச்சனையே இல்லை. இதே நமக்கு இப்போ 100 கொஷின் லால இருந்து கேட்குற மாதிரி வச்சுட்டு மீதி 100 கொஷின் ஜிஎஸ்ல இருந்து கேட்காம 100 கொஷின் தமிழ் இல்லை இங்கிலீஷ் அப்படி கொடுத்துட்டாங்கன்னா ப்ராக்டிஸில் இருக்கு நமக்கு தெரியுமா? நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் 3 வருஷம் வேணும், 5 வருஷம் வேணும், எல்லா எக்ஸாம்பிள் கேட்குறாங்கல்ல, அப்போ நம்மளால் எழுத முடியுமா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்காது இல்லைங்களா? அப்போ நிச்சயமாக ஜிஎஸ்ஸை மட்டும் வச்சு முடிவு பண்ணுங்க. இப்போ குரூப் 1 எப்படிங்க இருக்கு?
குரூப் 1 இந்த குரூப் 4ஐ விட பல மடங்கு டஃப்பாக இருந்துச்சு. என்ன டஃப்பாக இருந்தாலும் ஏன் யாருமே பெருசாக கேள்வி கேட்கலன்னா, ஏன்னா அது குரூப் 1, அது டிகிரி ஸ்டாண்டர்டு. அதே மாதிரி ஃபுல்லாகவே ஜிஎஸ் தான், புரிஞ்சுதுங்களா? இப்போ குரூப் 4 நடக்குது. இதுக்கு முன்னாடி இங்கிலீஷில் இருந்திருக்கும். இப்போ நடக்கிற குரூப் 4ங்களில் வந்து தமிழ் மட்டும்தான் இருக்கும், புரியுதுங்களா? அப்போ தமிழ் மட்டும் இருக்கவும் இதுவுமே ரொம்ப ஒரு பெரிய இஷ்யூ ஆகாது. என்னன்னா லீவ் போட்டு மனக்கணக்காக படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வேலை இல்லாமல் ஒரு ஃப்ளூக்கில் ஒரு லக்கில் எக்கச்சக்கமாக ஏதாவது ஒரு கொஷின் கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது கஷ்டமாயிடும். அப்போ ஒரு 100 கொஷின் இருக்குன்னா 10 கொஷின் ஒரு லக்கில் பாஸ் ஆனால் பரவாயில்லைங்க. டைரக்ட் கொஷின் ஒரு 30லேருந்து 40 கேட்டு மீதி எல்லாமே 50-60 கொஷின் தெரியாமல் இருக்கும்போது உண்மையான உழைப்பு போட்டவங்க, நாலேஜ் போட்டவங்களுக்கு அது கிடைக்காம வாய்ப்புகள் இருக்கும். அதுக்காக தான் இது இஷ்யூ ஆகுது. இதை விட இந்த குரூப் 2 இப்போ நடக்க போகுது. ஏற்கனவே வேக்கன்சி ஒரு 600 தான், ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான் விட்டுருக்காங்க. இந்த குரூப் 2ல இருக்கும்பொழுது இப்போ இங்கே போட்டோம்ல 100 லாகுன்ட்டு, இது அப்படியே இங்கே தமிழ் இல்லை இங்கிலீஷ்னு இருக்கும். மொத்தம் 200 கொஷின், 100 தமிழ் இல்லைன்னா 100 இங்கிலீஷ், இன்னும் 100 இருக்கும் பாருங்க, அது வந்து எல்லாருக்கும் ஜிஎஸ். இப்படி ஒரு இம்பேலன்சிங்காக இருக்கும்போது வந்து தமிழில் எழுதுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதே ஸ்டாண்டர்டில் கேட்டாங்க அப்படின்னா 55, 65, 70 அப்படி தொடவே கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் குரூப் 2 கொஷின் பேப்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷு ப்ரோஸா போயமா இவ்வளோ தான், கிராமரா கிராமட்டிக்கல் ஆக்டிவ் வாய்ஸாக பாசிவ் வாய்ஸாக இவ்வளோ தான் இருக்கும். இதை ஈஸியாக ஒரு பேட்டர்னிங்காக நம்ம மெமரைசிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமே இருக்காது. இப்போ நம்ம முன்ன சொல்லியிருப்போம் இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் நமக்கு நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. நம்ம விட்ட கோரிக்கைகள் மூலமாக வந்து இந்த அளவுக்கு சேஞ்சஸே பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாற்றங்கள் அப்படின்றது வந்து நமக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, எப்படிலாம் இதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு எக்ஸாம் இருக்கு இல்லைங்க, அதில் 11 கொஷின் திருக்குறள் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ ஜிஎஸ் படிக்கும்போது திருக்குறள் இந்த மாதிரி கொஷினில் கேட்கும்போது தான் நமக்கு திருக்குறள் படித்த ஒரு புரிதல். அப்போ அதுக்கு யார் காரணம்னா நம்ம TNPSC தான் காரணம், சரிங்களா? அந்த மாதிரி நல்ல முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க, இல்லைன்னே சொல்லலை. சில சமயம் இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்தால் கொஞ்சம் நல்லா நாலேஜாக எடுக்கலாம் படிக்கலாம் அப்படின்னும் போது இதுலேயே என்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்னா, நான் சிலபஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அது எந்த சோர்ஸ் மெயின் சோர்ஸு மென்ஷன் பண்ணல, அதே மாதிரி ஒரு மாடல் கொஷின் பேப்பர் ப்ரொவைட் பண்ணல, அதுதான் நமக்கு ரொம்ப இஷ்யூவாக இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்துருந்தோம் செய்தித்தாள்களில் ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க குரூப் 4 எக்ஸாம் அப்படின்ட்டு. தற்கொலை எப்பவுமே எதுக்குமே தீர்வு கிடையாது. நீட் எக்ஸாம் நம்ம பார்த்துருப்போம், 2017லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீட் எக்ஸாமுக்காக நிறைய பேர் வருஷம் வருஷம் இறந்துட்டே இருக்காங்க. ஒரு தற்கொலை அப்படின்றது வந்து எந்த ஒரு எக்ஸாமுங்களுக்கும் தீர்வழியாக இருக்காது. ஒரு எக்ஸாம் இருக்கா அதுக்கேற்ற எஃபெக்ட் போடணும், அப்படி இல்லைன்னா மாட்ரேட்டாக நமக்கு என்ன வருது அப்படின்னு ப்ரொஃபஷனலாக என்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு அழகான வழிகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுக்கு தாங்க தமிழ் நல்லா நீங்கள் படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கும்போது வந்து அகிம்சை வழியில் சார் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு மனுவாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது TNPSC கட்டாயம் இதெல்லாம் ஒன்று ஒன்றா கேள்விப்பட கேள்விப்பட அவங்க வந்து இப்போ யாராக இருந்தாலுமேங்க முன்ன இருந்த பேட்டர்னுக்கும் லாஸ்ட்டில் இருந்த பேட்டர்னுக்கும் வித்தியாசங்கள் தான் இருக்கும். இப்போ சீரியஸாக இஷ்யூஸ் எல்லாம் பார்த்தோம், இந்த மாதிரி பஸ்ஸில் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய தேர்வு மையங்களில் நடக்கிறோம் அப்படின்னும் பொழுது ஒன்று ரெண்டு இடத்துல இப்போ ஒரே நாளில் ஒருத்தர் ட்ரைனருங்களை கூப்பிட்டுட்டு நீங்கள் இங்கே இந்த மாதிரி தான் பண்ணணும், கொஷின் பேப்பர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், ஒரு நாள் ட்ரைனிங்கில் எல்லாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அரசு சார்பாக நம்ம இருக்கும்போதும் இப்போ நம்ம கால் பண்ணுறோம் TNPSC கிட்ட, என்னங்க சார் கேட்போம், ஏன் சார் கொஷின் இப்படி இருக்குது அப்படின்னும் போது அதை அட்டன் பண்ணி பேசுகிறவங்க யாராக இருப்பாங்க? நம்மள மாதிரி ஒரு ஆஸ்பிரண்ட்டாக வந்து ஒரு காலத்தில் போனவங்கள தான் இருப்பாங்க. இப்போ நான் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன், குரூப் 4 எக்ஸாம் எழுதி வேலை கிடச்சிச்சு, நான் ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டு போகிறேன், TNPSCயில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு நிறைய இஷ்யூஸ் பார்த்துட்டு இருப்பேன், எக்ஸல் ஷீட் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டினியூட்டியாக சம் பீப்புள் ரெகுலராக கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி TNPSC ஏன் அப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, நம்ம கொஞ்சம் ரக்கடாக கேட்குறோம் அப்படின்னா நம்ம அவங்க மனநிலையிலேருந்து யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட இதுவே அகிம்சை வழியில் ஒரு கையெழுத்து இயக்கமாக மிக தாழ்மையுடன் இந்த மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்படுறோங்க. ஏன்னா ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறது சாதா விஷயமே கிடையாது. நம்ம இதுக்காக தான் மேரேஜ் தள்ளி போடுவோம், வீட்டில் அடுத்த அடுத்த கட்டவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துல இருப்போமே, இன்னமும் படிக்கிறியா அப்படின்னு எத்தனை பேர் நம்மளை கேட்டிருப்பாங்க. இந்த இஷ்யூஸ்லாம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஒரு சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கீங்க, APP எக்ஸாம்லாம் நம்ம ஃபியூச்சரில் எழுத போகிறோம், அசிஸ்டன்ட் கமிஷனர் எக்ஸாமும் குரூப் 1B அதில் இருக்குது. அந்த மாதிரி எல்லா எக்ஸாமும் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் TNPSC தானே ட்ரையல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் நடத்த போகிறாங்க அப்படின்னா அதுக்கும் 100 GS எடுத்துகிட்டு வராங்க. இப்போ 100 GS எடுத்துகிட்டு வராமல் 100 தமிழ் இல்லை இங்கிலீஷ் எதனா எழுதிக்கோங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரிலாம் ஃப்யூச்சரில் ஒரு ப்ராஸ்பெக்ட் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சில இதெல்லாம் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அப்போது அடிக்கடி ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த சிலபஸ் அப்படின்றது ரெகுலராக மாற்றிக்கிட்டே இருக்காதிங்க. இப்போ நான்லாம் டிகிரி முடித்தேன், கம்ப்ளீட் பண்ணிவிட்டு குரூப் 1 குரூப் 2 ஒரே சிலபஸாக இருந்துச்சு. படித்து முடிச்சுட்டு நம்ம லா அப்ளிகேஷன் போட்டோம். அப்படி போடும்போது சரி ரெண்டும் ஒரே ஸ்டாண்டர்டில் தானே இருக்குது, நம்ம போர்ஷன் கவர் பண்ணிட்டோமே அப்படின்னு இருக்கும்போது இல்லை திரும்பவும் தமிழ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ தமிழ் ஒரு சிலபஸாக இத்தனை நாளாக இருந்துச்சு. பழைய தமிழே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. முன்ன என்னென்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து நியூட்ரலைஸாக கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். இப்போ அதை விட ரொம்ப டஃப் லெவலாக இருக்குது, கொஞ்சம் அதிகமான இதுவாக இருக்குது. அப்போ பழசே பரவாயில்ல அப்படின்னு தோன்ற மாதிரி தானே இருக்குது. அதெல்லாம் தான் இது காரணம். சிலபஸ் அப்போ அடிக்கடி மாற்றாதீங்க. TNPSCயிடம் குரூப் 4 தமிழ் பகுதிக்கு பழைய பாடத்திட்டமே கொண்டு வரப்பட வேண்டும். இந்த பாயிண்டே ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ தேவைப்படுற பட்சத்தில் இந்த கலை சொற்கள்லாம் வச்சுக்கோங்க. அட்வான்ஸ் அப்படின்னா நமக்கு நார்மலாக என்ன தெரியும், ஜாகிரஃபியில் அட்வான்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின் பேப்பர். இந்த மாதிரி எதனா 1-2 கலை சொற்களை இந்த ஒரு மெயின் சோர்ஸ் கொடுத்துட்டு நாங்கள் இப்படி கேட்போம், ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் இருந்ததுன்னா கூட அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ எது எது வேணுமோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வேணா பண்ணிக்கோங்க. பாடத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகளில் அதற்குரிய பாடங்களை மாணவர்களால் எளிதில் அடையக்கூடிய பாடத்திட்ட புத்தகங்களிலிருந்து மட்டுமே கேள்விகள் கேட்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்த வேண்டும். இது என்ன சார் கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு புக்கு நியூ சிலபஸ், நான் அதை விட்டுட்டு அழகாக ரொம்ப முன்னாடியே போயிட்டு 1980ல் ஒரு புக்கு பிரிண்ட் போட்டிருப்போம், அதுலேருந்து கேட்டேன் அப்படின்னா அந்த புக் சோர்ஸ் எனக்கு இருக்குமா? என்கிட்ட என்ன புக் சோர்ஸ் இருக்குது? 2018 அப்டேட் சிலபஸ், சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீருக்கு கொஞ்சம் முன்னாடி, அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது. அதுதான் எனக்கு அப்படி கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் கரெக்டாக என்னால் நான் பதில் அளிக்க முடியும். அப்போ குரூப் 1 குரூப் 2 முதன்மை தேர்வுகளில் தமிழ் வழி மாணவர்கள் பாதிக்கப்படுவதை ஆராய, இங்கே பாருங்க, இந்த முதன்மை அப்படின்னா மெயின்ஸ் எக்ஸாம். இதில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னா PSTM அப்படின்னு ஒன்று இருக்குது, பர்சன் ஸ்டடிட் தமிழ் மீடியம். நிறைய பேர் இந்த கோட்டாக்காக தான் தமிழ் மீடியத்தில் டிகிரி முடிச்சிடறாங்க. ஆனால் அதில் எழுதி வரவங்க எல்லாருமே வந்து இங்கிலீஷில் எழுதி வராங்க. அப்போ நார்மலாக பார்க்குறாங்க, ஒரு எதுக்குங்க ஒரு ரிசர்வேஷன் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா அந்த பின்தங்கி இருப்பாங்கல்ல அவங்கள வந்து தூக்கி விடுறதுக்காக தானே எடுத்துகிட்டு வரோம். அப்போ அந்த ஒரு ப்ராஸ்பெக்டே தப்பாகுதுல்ல PSTMல. அதான் PSTMனு ஒன்று இருக்குது, அதில் இங்கிலீஷில் எழுதி வராங்க. அப்போ தமிழ் வாழணும், தமிழ்நாடு, தமிழ் இனம், மொழிக்காக மாநாடு நடத்தணும், இந்த ஒரு மொழிக்காகலாமா நடத்திருக்கோம் அப்படின்னு கேட்போம்ல. அது எந்த நாடு அப்படின்னா மலேசியா. எந்த மொழிக்காக நடத்தப்பட்டது? உலகத்திலே ஒரு மொழிக்காக மாநாடுலாம் நடத்தப்பட்டது அப்படின்னா தமிழ் மொழிக்காக, சரிங்களா? நெக்ஸ்ட், இந்த குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ் வந்து PSTM தேர்வர்கள் தமிழிலே தேர்வு எழுதுவதை உறுதி செய்ய வேண்டும். ரொம்ப ஓவர்வியூ சீக்கிரம் பார்த்து விட்டுலாம். தேர்வு அறிக்கைகள் வெளிவந்தவுடன் மாணவர்களின் நலன் கருதி அத்தேர்விற்கான மாதிரி வினாத்தாள்களும் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட வேண்டும். நார்மலாக நான் ஓவரால் ஏற்கனவே படித்ததுனால தான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போது கூடவே சேர்த்து சொல்லிட்டு இருப்பேன், சரிங்களா? தேர்வாணையத்தால் நடத்தப்படும் கவுன்சிலிங் கலந்தாய்வு கூட்டத்தில் இறுதி நாள் மாணவர்கள் வந்து அலைக்கழிக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், லாஸ்ட் டேல 50 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா 150 மெம்பர்ஸோ இல்லை 100 மெம்பர்ஸோ நீங்கள் கூப்பிட்றீங்க அப்படின்னா, சார் எனக்கு TNPSCயில் கால் ஃபார் லெட்டர் வந்துச்சு சார், கட்டாயம் வேலை கிடச்சிரும் சார் அப்படின்னு ஒரு ஏக்கமாக போகிறவங்க, கட்டாயம் எனக்கு கிடச்சிரும் அப்படின்றது ரொம்ப ஏமாந்து வெளியே வர மாதிரி இருக்கும். அப்போ இந்த கோரிக்கையும் ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ சிவில் ஜட்ஜி சார் 50 வேக்கண்ட்டு லாஸ்ட்டில் இருக்குது சார், லாஸ்ட் டே அன்றைக்கி ஆனால் 70 பேரை கூப்பிட்டாங்க. அப்போ 50 பேருக்கு வேலை கிடைக்கும், அந்த 20 பேர் திரும்பி தானே போவாங்க. அப்போ லாஸ்ட் டே வேக்கன்சியில் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுக்கலாம் இல்லைங்களா? எவ்வளோ வேணுமோ அவங்கள மட்டும் கூப்பிடலாம். அப்படி ஆப்சென்ட் ஆகிறவங்களாம் அவங்க ஆப்சென்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை கூப்பிட்றத வச்சுக்கிட்டா கூட ஏமாந்து போகிறது. இப்போ ஒரு சிலர்லாம் கவுன்சிலிங் போயிருப்பாங்க, சார் நம்பிக்கையோடு போனேன் சார் வேலை கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இது நடக்காமல் பார்த்துக்கலாம், சரிங்களா? தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் மொழிபெயர்ப்பு கரெக்ஷன் பிழைகள் இல்லாமல் இருப்பதற்கான ஆவணம் செய்ய வேண்டும். நிச்சயமாக வந்து தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்குங்களா, கரெக்ஷன் இல்லாமல் பாருங்களேன். இப்போ 3 ஹவர்ஸில் 200 கொஸ்டின்ஸ். நார்மலாக பார்த்தா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் தான் எனக்கு கிடைக்கும். அப்போ நான் தமிழை படிக்கவா இங்கிலீஷை படிக்கவா? இங்கிலீஷ் மீடியம்க்கு இது பிரச்சனை பெருசாக இருக்கு. ஏன்னா தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கில வடிவே இறுதியானது அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அப்போ நான் இங்கிலீஷில் பார்க்கும்போது என்ன கரெக்ஷன் இருந்ததுன்னா நிச்சயமாக நான் வந்து அதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் தமிழில் அப்படி ஆக மாட்டேன். இந்த படங்கள் எல்லாம் நிறையா பார்த்துருப்போம், சீட்டாக்கு பதிலாக சீதான் கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னு நிறைய அது பார்த்துருப்போம்ல. அந்த மாதிரி ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்கும்போது வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த இஷ்யூஸ் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்மளும் ஒரு சைன் போடணுங்க, சரிங்களா? வினாத்தாள் மொழிபெயர்ப்பு கொஞ்சம் கரெக்டாக பிழை இல்லாமல் இருக்கணும். மத்திய அரசு பணிகளிலும் தமிழக மாணவர்களை சாதிக்கும் வண்ணம் நமது தேர்வாணையத்தின் தேர்வு முறை, வினாத்தாள்கள் மற்றும் பாடத்திட்டம் அமைய வேண்டும். இப்போ எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி நம்ம ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு படிக்க மாட்டோம்? 25 கொஸ்டின் இங்கிலீஷ்லேருந்து கேட்டுறாங்க, எனக்கு மேக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராது, ஆப்டிடியூட் ரீசனிங் வராது, அந்த மாதிரிலாம் தானே இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் இருக்குன்னா, ஏற்கனவே நம்ம TNPSC 25 மேக்ஸ் அப்படின்னு இருந்ததை 15 மேக்ஸாக ஆக்கிட்டு மீதி 10 ரீசனிங்காக அழகாக எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகள் அவ்வளோ அருமையான முன்னெடுப்புகள்ல எப்படி தமிழில் திருக்குறள்லாம் எடுத்துகிட்டு வராங்க, யூனிட் 8 9 எடுத்துகிட்டு வந்து இப்போ 5 6 அந்த மாதிரி மாறிச்சுங்களா? எப்படி திருக்குறள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த ரீசனிங்லாம் ஒரு நல்ல முன்னெடுப்பு. இந்த மாதிரி முன்னெடுப்புகளை கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸாக கொடுத்துரும் அப்படின்னா இப்போ ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம அப்ளைவே பண்ணுறதில்ல? ஃபஸ்ட்டு என்ன கொஷினுங்க, ஏங்க நம்ம உள்ளே போக மாட்டோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னா? நிறைய பேர் அப்ளை பண்ணாதானே ஆவரேஜாக அதுலேருந்து உள்ளே போக முடியும். அப்ளைவே பண்ணுறது இல்லையே நம்ம தான். இப்போ இந்த வீடியோவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், குரூப் 4 கூட சும்மா எழுதிருப்போம். ஆனால் எஸ்எஸ்சியில் இருக்கிற எம்டிஎஸ்ஓ 10th grade தானே, அந்த மல்டி டாஸ்கிங்கை எத்தனை பேர் எழுதிருப்போம்? அவ்வளோதான், இவ்வளோதாங்க மேட்ரு. இதனால தான் இந்த சிலபஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட ஒரு 14 பாயிண்ட் ரொம்ப சின்னதாக அழகாக ஷார்ட்டாக பார்த்தோம். இது வந்து நிச்சயமாக ஒரு வலு சேர்க்கும் விதமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டக்கல்லூரி மாணவர்கள் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, எழுதிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சிவில் ஜட்ஜிக்கு ப்ரிப்பரேஷன் இப்போதைக்கு பண்ணிட்டு இருப்பீங்க, 3 வருஷம் ப்ராக்டிஸ் கழித்து பண்ணுற மாதிரி இருப்பீங்க. அப்போ இந்த கையெழுத்து அப்படி இயக்கம் அப்படின்றது முக்கியமாக சொல்கிறேன். போட்டித் தேர்வு மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள், நான் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னா உங்களோட பொன்னான கையெழுத்தை இது பண்ணுங்க. நம்ம அருகில் உள்ள டாப் கிளைகளில் நம்ம சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஒரு சைன் போடுவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சைன் போடலாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.